சமோசா சமோசா, சுட சுட சமோசா, 10 ரூபாய்க்கு 2, வாங்க வாங்க. மக்களே, என் சமோசா சூப்பர் டேஸ்ட், டால்டா இல்ல, மொறு மொறு சமோசா, வாங்க வாங்க. இங்கே வந்துட்டியா? மும்பை எக்ஸ்பிரஸ் வர டைம் ஆச்சு, 10வது பிளாட்ஃபார்ம் போ. இங்க வந்து என் வியாபாரத்துக்கு எடுக்காதடா. அடா, அங்க வியாபாரம் ஆகலடா, எல்லாம் வீட்டுக்கு போறவங்க, அவங்க ஏன் சமோசா வாங்கி சாப்பிட போறாங்க? சரி சரி, கொஞ்சம் அந்த பக்கமா போய் வியாபாரம் பண்ணு. இல்ல, நான் சபர்பன் ஸ்டேஷன் போறேன், இங்க யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்கடா. இருடா, நானும் வரேன், எனக்கும் இங்க ஒன்னும் விக்கல. சமோசா சமோசா, சுட சுட சமோசா, 10 ரூபாய்க்கு 2, வாங்க வாங்க. யாருடா இவ இவ்வளவு அழகா இருக்கா? இப்பதான் புதுசா பாக்குறேன், சூப்பர். என்னடா அந்த பொண்ணையே பாத்துக்கிட்டு இருக்க? வியாபாரம் பண்ணல, சமோசாலாம் அப்படியே இருக்கு. இருடா, இன்னும் கொஞ்ச நேரம் தான், அந்த பொண்ணு ஸ்டேஷன் வந்துரும், அது போனதுக்கு அப்புறம் போறேன். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாடா? நீ போடா, நான் வர்றேன். இன்னைக்கு எவ்வளோடா கலெக்ஷன் ஆச்சு? ஒன்னும் பெருசா இல்லடா.
2 சமோசா கொடுங்க.
இல்லைங்க, வேணாம், இருக்கட்டும்.
வாட், சமோசா 10 ரூபாய் தானே?
ஆமாங்க.
அப்புறம் வேணான்னா வச்சுக்கோங்க.
இல்லைங்க, நீங்க காசெல்லாம் கொடுத்து அந்நியமாக்கிடாதீங்க.
என்ன அந்நியன் ஆக்குறேனா?
ட்ரெயின்ல சமோசா விற்க கூடாதுன்னு சொல்லி இருக்குல்ல, மீறி அடுத்த நாள் வந்து வித்தீன்னா சமோசா தட்டு தரையில இருக்கும், பாத்துக்கோ. சரி சரி சார், நாளையில இருந்து ட்ரெயின்ல விற்க மாட்டேன் சார். டேய், நேத்து தானே சொன்னேன் சமோசா இங்க விற்க கூடாதுன்னு, குடுறா அந்த தட்டை.
என்ன வேலு, வியாபாரத்துக்கு போகாம வீட்டில் இருக்க, உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போலீஸ் ட்ரெயின்ல வியாபாரம் பண்ணாதுன்னு சொல்றாங்கம்மா, என்ன செய்யறது?
பேசாம ஒரு கடையை போட்டு அதுல இந்த சமோசா வியாபாரத்தை பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஒரு தள்ளு வண்டி கடை போட கூட குறைஞ்சது 20,000 தேவைப்படுமே, எங்க போறது?
பேங்க்ல கடன் கேட்டு பார்க்கலாம். சின்ன தொகை தானே. நான் வேலை செய்யற வீட்டில் அந்த அம்மாவோட வீட்டுக்கார் பேங்க்ல தான் வேலை செய்யறாரு. அவங்கள கேட்டு பார்க்கறேன். அம்மா, என் பையன் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் சமோசா வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தான். அங்க போலீஸ்காரங்க இங்க விற்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன தள்ளு வண்டி வாங்கினா அதுல வியாபாரம் செய்யலான்னு நினைக்கிறோம். சார் கிட்ட சொல்லி ஒரு 20,000 பேங்க்ல கடனா வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேக்குறீங்களாம்மா? சரி, கேட்டு பாக்குறேன். அவர் உங்களை பேங்க்குக்கு வர சொன்னாரு. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அங்கேயே முடிச்சு லோன் அமௌண்ட்டை அங்கேயே வாங்கிக்கோங்க. 10 சமோசா பார்சல் பண்ணுங்க.
வாங்க வாங்க, இதோ தரேன்.
ஏன் இப்போ ட்ரெயின்ல வர்றது இல்லையா? என்ன ஆச்சு?
அதான் அன்னைக்கு பாத்தீங்களே, போலீஸ் சமோசா எல்லாம் எடுத்து வீசிட்டாங்கல்ல, அதான் லோன் எடுத்து இங்க கடை ஆரம்பிச்சிட்டேன்.
கரெக்டு தான்.